கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது நம்ம இயேசு கிறிஸ்துவை வந்து அசிங்கமாக பேசுகிறதுனாலும் சரி, ஒரு சர்ச்சை வந்து அசிங்கமாக பேசுகிறதுனாலும் சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை தரக்குறைவாக பேசுறதுனாலும் சரி, அந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய கோபம் வருது. அது எப்படி நம்ம இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லலாம்? இயேசு கிறிஸ்து நமக்காக உயிரை கொடுத்துருக்கிறாரு, பாவத்திலிருந்தெல்லாம் மீட்டிருக்கிறாரு, அவரை போய் இவங்க இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் கோபப்பட்டு அந்த கமெண்ட்ஸ் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் கீழே அவங்கள நம்ம திட்டி கொண்டிருப்போம், அவங்களோட ஆர்கியூ பண்ணி கொண்டிருப்போம். ஏன்னா நமக்கு ஒரு கோபம் வருது, நம்ம கடவுளை எப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய நேரம் அவங்க நம்ம கடவுளை வந்து கனவீனப்படுத்துறதை விட நம்ம தான் அதிகமான நேரம் கனவீனப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எப்படின்னு கேட்கிறீங்களா? அவங்களுக்கு நம்ம இயேசு கிறிஸ்து பற்றி தெரியாது, இயேசு கிறிஸ்துவோட அன்பை தெரியாது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்களுடைய கடவுளுக்கு வைராகியமா இருந்துட்டு நம்ம தேவனை அவங்க வந்து கனவீனப்படுத்தி கொண்டிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய செயலினால நம்ம ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நம்ம கனவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. நம்ம யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில காலையில எந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் என்னென்ன காரியங்கள் நம்ம தேவனை அசிங்கப்படுத்திட்டு இருக்கோம், கனவீனப்படுத்திட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வேலை ஸ்தலத்தில் நம்ம ஒரு கிறிஸ்டின் சொன்னனால நமக்கு ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ தடைப்பட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறேங்கிற அந்த ஒரு உண்மையை நம்ம சொல்கிறதில்ல. ஏன்னா எனக்கு ஒரு ஆதாயம் வருது, எனக்கு பணம் வருது, அந்த பணம் தடைப்படுது. எதனாலன்னா நான் வந்து ஒரு கிறிஸ்துவன்னு சொன்னால் எனக்கு கிடைக்காது, அதனால நான் என்ன பண்ணுறேன், அதை நான் சொல்லாமல் இருக்கிறேன். அதே மாதிரி நிறைய பாவங்கள் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் நம்ம சொல்லிக்கொண்டு இல்லை, நிறைய நேரம் நீங்கள் வந்து டாஸ்மாக் கடையில் பார்க்கலாம், அங்கே பைக்ஸ் நிறுத்தியிருப்பாங்க, கார் நிறுத்தியிருப்பாங்க இல்லை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், என் சமூகம் உனக்கு முன்பாக போகும் சொல்லிட்டு வசனத்தை போட்டுட்டு அந்த வசனம் போட்ட வாகனத்திலேயே போயிட்டு அவங்க இறங்கி டாஸ்மாக் போயிட்டு இருப்பாங்க. அங்கே யார் தேவனை கனவீனப்படுத்துறது? இயேசு கிறிஸ்துவை அறிந்த நம்மளா, இல்லை இயேசு கிறிஸ்துவை அறியாத புறஜாதி மக்கள்? நம்ம தான் கனவீனப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இயேசு கிறிஸ்துனா யாருன்னு தெரியும், நம்மளுக்காக என்னெல்லாம் செய்திருக்கிறார், நம்ம பாவத்தை மன்னிச்சிருக்கார், நம்ம தேவைகளை சந்திச்சிருக்கிறார், நம்ம குடும்பத்தை ஆசீர்வதித்து நம்ம படுகொலியிலிருந்து நம்மளை தூக்கி எடுத்திருக்கார். ஆனாலும் நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் மூலியமா, நம்மளுடைய கிரிகைகள் மூலியமா ஒவ்வொரு நாளும் தேவனை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மறுதளித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து மற்றவங்க செஞ்சால் கோவம் வந்துருது, ஆனால் நம்ம செஞ்சோம்னா இதில் என்னங்க இருக்கு? பணத்துக்காக பொருளுக்காக எனக்கு ஒன்று கிடைக்கும், அதனால நான் தேவனுடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நான் மீறினேன்னா நான் ஒவ்வொரு தடையும் தேவனை காட்டி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன், அவரை வந்து மறுதளித்து கொண்டே இருக்கிறேன். அதே தாங்க நீங்கள் வந்து யூதாஸை பாருங்களேன். யூதாஸ் என்ன பண்ணாரு? எனக்கு வந்து 30 வெள்ளிக்காசு கிடைக்கும், அந்த வெள்ளிக்காசு கிடைச்சா என்ன பண்ணுவேன், நான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துருவேன், அவ்வளோதான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை விட அவனுக்கு என்னன்னா அந்த பணம் முக்கியமாகி போச்சு. அது எனக்கு ஒரு தேவை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யூதாஸுக்கு 30 வெள்ளிக்காசு தேவைன்னா கடவுள்கிட்ட பணம் கொடுத்துருக்க மாட்டாரா? ஏசப்பா எனக்கு வந்து ஒரு தேவை இருக்குது, ஒரு 30 வெள்ளிக்காசு வேணும், எனக்கு கொடுங்கன்னு கேட்டால் இயேசு கிறிஸ்து அவரோட தேவைகளை சந்திச்சிருக்க மாட்டார்? சந்திச்சிருப்பார். ஆனால் யூதாஸுக்கு என்னன்னா இயேசு கிறிஸ்துவை விட அந்த பணம் முக்கியமாகி போச்சு. அந்த பணத்தை கொடுக்கிறவரை விட, அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவரை விட அந்த ஆசீர்வாதம் அவருக்கு முக்கியமாக போச்சு. அதுதான் வசனம் போட்டிருக்கு. நீங்கள் வசனத்தில் மத்தேயு 26:15 நீங்கள் வாசிச்சிங்கன்னா, நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்கு 30 வெள்ளிக்காசுகளை கொடுக்க உடன்பட்டார்கள். நான் காட்டி கொடுத்துட்றேன், எனக்கு என்ன கொடுப்பீங்க? நான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துட்றேன், எனக்கு என்ன கிடைப்பீங்க? நம்ம வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் அப்படிதாங்க, நம்ம இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அவர் பாருங்களேன், 3.5 வருஷமா வந்து இயேசு கிறிஸ்து தேவைகளெல்லாம் சந்திச்சார். ஒரு நேரத்தில் கூட சீஷர்கள் குறைவுபடலை. சீஷர்களை வைத்து பல அற்புதங்கள் அடையாளங்கள் செய்தார். தானும் அற்புதம் அடையாளம் செய்தார். அதை பார்த்த சீஷர்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, இவர் பிதாவிட்டிருந்து வந்தவர் இல்லை, இவர் வந்து பிதாவுடைய நேச குமாரன். அந்த வெளிப்பாடுகள்லாம் அவருக்கு கிடைச்சது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து பிதாவை நம்ம ஆராதிக்கணும் இல்லை, அவங்க முதல்ல பழைய ஏற்பாடு காலத்தில் கடவுளை எப்படி ஆராதித்தாங்கன்னா, ஒரு எஜமானை போல அவங்க வந்து என்ன பண்ணாங்க, கடவுளை பாவித்தார்கள். ஏன்னா நல்லது செஞ்சால் கடவுள் ஆசீர்வதிப்பார், கெட்டது செஞ்சால் கடவுள் தண்டிப்பார். அந்த மாதிரி பார்த்து கொண்டிருந்த மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் இயேசு கிறிஸ்து பிதாவை அப்பான்னு கூப்பிடுறார். இதெல்லாம் ரெவலேஷன்ஸ் கிடைக்குதுங்க. எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுக்குறார் இல்லை, அப்பா பிதாவேன்னு ஜெபிக்கிற அந்த புத்திர சுகாராவை கொடுக்குறேன்னு சொல்றார். இதெல்லாம் செய்தாலும் இயேசு கிறிஸ்துவ சொந்தமாக அவருக்கு தெரியல. யூதாஸுக்கு வந்து இயேசு கிறிஸ்து தான் முக்கியங்கிறது தெரியல. தெரியாம அவர் என்ன பண்றாரு, காட்டி கொடுக்குறார். ஸோ நம்மளும் அப்படிதாங்க, இயேசு கிறிஸ்து தான் நம்ம வாழ்க்கையில முக்கியம்னு தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய செயல்கள்னால, நம்ம சிந்தைகள்னால, நம்ம பேச்சினால நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அறியாதவங்க பண்ணா பரவாயில்லைங்க, இயேசு கிறிஸ்து பிள்ளைகள்னு சொல்றோம், இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள்னு சொல்லிக்கொண்டு நம்ம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவனை மறுதளித்து கொண்டிருக்கிறோம். அதே தான் யூதாசும் பண்ணாரு, நம்மளும் பண்றோம். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எந்தெந்த காரியத்துலலாம் நான் உங்களை வந்து காட்டி கொடுத்துட்டு இருக்கேன், நான் உங்க பிள்ளைன்னு சொல்றேன், உங்களை பின்பற்றுறேன்னு சொல்றேன், ஆனாலும் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களை நான் கனவீனப்படுத்தி கொண்டிருக்கிறேன். வசனம் சொல்லுது இல்லையா, 1 சாமுவேல் 2:30 வசனத்தை நடுவுல வாசிங்கன்னா, என்னை கனம் பண்ணுறவர்களை நான் கனம் பண்ணுவேன். அதுதாங்க நம்ம இன்னைக்கு என்ன கேட்போம் கடவுள்கிட்ட, கடவுளே நாங்கள் எல்லா இடத்துலையும் உண்மை கனம் பண்ண எனக்கு கிருபை கொடு. நான் யூதாசை போல உம்மை காட்டி கொடுக்க நான் விரும்பல கடவுளே, எங்கே போனாலும் உம்மை கனப்படுத்த எனக்கு கிருபை தாங்க, உம்மை முன்னாடி வைத்து நான் எதை செய்தாலும் செய்ய எனக்கு கிருபை தாங்க கடவுளே. நான் நிறைய நேரத்தில் உம்மை மறுதளிச்சு போறேன் ஏசப்பா. யூதாஸ் தான் மறுதளிச்சான்னு நான் சொல்றேன், ஆனால் நான் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உம்மை மறுதளித்து கொண்டிருக்கிறேன், உம்மை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் எல்லா இடத்துலையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். இல்லை, இந்த காரியம்லாம் எனக்கு பிடிக்காது, இந்த காரியத்துலலாம் தேவன் மகிமைப்பட மாட்டார், இந்த காரியத்துல நீ செய்யும்போது தேவனை நீ கனவீனப்படுத்த கடவுள் சொல்லும் போது அதை கேட்டு நம் மனம் மாறி ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒரு நாள் இது கண்டிப்பாக நடந்துடாதுங்க. It will take more time இல்லையா, இது பல காலங்கள் ஆகும். நம்ம எதுலேயும் சோர்ந்து போகாமல் நமக்கு தேவன் அந்த நிச்சயத்தை தருவார். நம்மளை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் அவரை கனப்படுத்த வைப்பாருங்கிற அந்த நம்பிக்கையோடு நம்ம தேவன்கிட்ட கேட்கும்போது தேவன் நம்மளை அழகாக கைட் பண்ணி ஆவியானவரை கொடுத்து நம்மளை பலப்படுத்தி நம்மை ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமாய் மாற்றி கொண்டிருப்பார். அதனால நம்ம இன்னைக்கு யூதாசை போல மாறாம இயேசு கிறிஸ்துவை போல மாறி அவருடைய பிள்ளையாய் நம்ம மாறுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.